ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே மரம் ஏற்ற வந்திருக்கோம். இது கிளையே ஒன்றடி வரும். இப்போ எதுக்கு கயிறு போடுறாங்கன்னா, மரத்தை வந்து ஒரு ரெண்டு கயிறை போட்டு ஒன்று வண்டியை வச்சு இழுத்துக்கிட்டோம், ஒன்று மரத்தில் கட்டிக்கிட்டோம். ஆள் தூக்கணும்னா மேலே தூக்குனாலும் சரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக போடுறோம். ஏன்னா மரம் வந்து வளவு மரம்னால நிமித்தி அடிக்க முடியல, கொஞ்சம் இது கஷ்டமாக இருந்துச்சு.
ஆமாம், தெரியாத அப்படி தெரியும்.
நாங்கள் வேறு ஐடியா பண்ணியிருக்கோம். போட்டு எப்படி இழுக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்க்குற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் போதும்டா. ஏய் வாங்கய்யா, மூணு இன்ச்சு வாங்கய்யா. லெஃப்ட் லெஃப்ட் வாங்க. ஏய் ஏய் அண்ணா வாங்க, தூக்கணும் வாங்க வாங்க வாங்க. கீழே வந்துட்டேன். டேய். ஏ நீ விடாதீங்க, நீ கைத்த விடாதீங்க. பை தூக்க தூக்க முன்னாடி போகணும். அண்ணா கைத்த வாங்கிக்கங்க, கைத்த டைட் பண்ணுங்க. ஆ போன போன போதும் போதும். ஆ டைட் பண்ணுங்க நல்லா. ஏய் நவரு நீ நவரு நவரு நவரு. ஆ வாங்க, ஒரே நேரம் வாங்க. வீல உடைச்சனா. ஏய் ஏய் இங்க இரு, தூக்குனீங்கன்னா வண்டி அழகா வண்டி ஓட்டலாம். இல்லடா இல்லடா, இதை தூக்க முடியாதா? இல்லடா தூக்குனா இப்போ வீட்டுக்கு இருக்கு, அது சொல்றேன். அவுத்துருங்க அவுத்துருங்க. ஆ ஆன் பண்ணிச்சிருக்கேன். கேமரா மறைக்காதீங்க.
மறைக்கலாம் விட்டு.
எப்படிங்க நேரம் எப்படிங்க? இல்லை அப்படி இருக்கணும்.
ஆ மூஞ்ச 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 காட்டுங்கப்பா. இவன் சொல்லுவான், அண்ணே பிளாஸ் எடுக்கலண்ணே. சூரிய வம்சத்தில் சொல்லுவான்ல, அண்ணே முன்னாடி உள்ள அந்த பிளாஸ்க்கு திறக்கணும்ண்ணே அப்படின்னு. ஏ பயாலி வேணாலே காம்பவுண்டு காம்பவுண்டில் போகிறாங்க. கவர்மெண்ட் காம்பவுண்ட் தெரியாது அப்புறம் எப்படி இருக்கும்னு.